பரந்தாமன் சன்னதிக்கு வாராய் நெஞ்சே.
என்னை ஆட்கொண்டு வழிநடத்தும் என் சச்சிதானந்த சத்குருமூர்த்தியின் திருப்பாதங்கள் கோடி கோடி நமஸ்காரம். அன்பான பக்தர்களே, இன்று ஞாயிற்றுக்கிழமை மிக முக்கியமான ஒரு நாள். அதாவது ஞாயிற்றுக்கிழமை சூரிய பகவானுக்குரிய நன்னாளில் சூரிய சக்தி தான் காயத்ரி. அப்படி சூரிய சக்தி காயத்ரியாகிய மந்திரங்களின் நான் காயத்ரி என்று சாஸ்வதமாக உரைத்த கிருஷ்ண பரமாத்மா சூரிய சக்தி தான் காயத்ரி. அப்படி அந்த காயத்ரி மந்திரத்தை அதிகாலை நாலு மணிக்கு எழுந்து பிரம்ம முகூர்த்தத்தில் குளித்து மூழ்கி நல்ல மனம் கொண்ட ஊதுபத்தி வச்சு விளக்கேற்றி காயத்ரி மந்திரம் குறைந்தது இருபத்தொரு தடவை, அப்படி இல்லாட்டி ஐம்பத்தி நாலு தரம் காயத்ரி மந்திரம் ஜெபம் பண்ணி உங்கள் சுவாசத்தை நீங்கள் கவனித்து தியானம் பண்ணும்போது வாழ்க்கையில் நாங்கள் இன்று சொல்லனா துயரங்களில் மக்கள் ஒரு ஆளுக்கும் ஒரு துன்பம், வேதனை, வறுமை நடந்து கொண்டிருக்கிற இந்த காலகட்டத்தில் அந்த மனம் பலவீனமான காலம் ஆகி இன்றைய வாழ்க்கையில் கீழான எண்ணங்களை ஈர்த்து துன்பங்களை வரக்கூடிய எண்ணங்களை ஈர்த்து அந்த மனப்பலம் குறைஞ்சி கீழான செயல்களை செய்யக்கூடிய நிலையில் இருக்கிற எங்களுக்கு ஒரு மாபெரும் வரப்பிரசாதம். என்னை ஆட்கொண்டு வழிநடத்த ஞானகுரு பகவான் காயத்ரி சித்தர் முருகன் சுவாமி அவர்கள் இந்த கலியுகத்தில் மக்கள் ஆன்ம சக்தி குறைஞ்சி மனப்பலம் குறைஞ்சி வேதனைப்படுவார்கள். அப்படி உலகத்தில் இயந்திரமாக ஓடிக்கொண்டிருக்கிற இந்த கலியுகத்தில் மக்கள் மனப்பலம் குறைந்து துன்பங்களாகி வேதனைப்படுவார் என்று அறிந்த பகவான் மந்திரங்களில் நான் காயத்ரி என்று சொல்லி சாஸ்வதம் உரைத்த அந்த பகவான் இந்த கலியுகத்தில் காயத்ரி சித்தராக அவதாரம் பண்ணி இந்த காயத்ரி மந்திரத்தை ஜெபம் பண்ணும்போது உங்களுக்குள்ள அடங்கி ஒடுங்கி செயலற்றிருக்கும் இந்த உயர்ந்த ஆத்ம சக்தி வெளிப்படைய ஆரம்பிக்கும் போது எங்களுக்குள்ள இருக்கிற தெரிந்தும் தெரியாமல் செய்த கர்ம வினைகளும் இனி உலகத்தில் வாழக்கூடிய அந்த மனத்தை கொண்டு வாழ்கிறோம் தான் மனிதன். அந்த மனத்தை பலமாக்கி கீழான எண்ணங்கள் தாக்காமல் பகுத்தறியும் மூலம் அளவுக்கு வாழ்க்கையில் ஞானத்தின் மூலம் வாழக்கூடிய ஒரு பெரிய ஒரு பேரை கிடைக்கும் என்று சொல்லி உலகம் ஃபுல்லாக இந்த காயத்ரி மந்திரத்தை பரப்பி தான் பெற்ற இன்பம் பெருக வைய ஒன்று அடியேனும் அவரை சந்திக்கும் பாக்கியம் கிடச்சி அதிலிருந்து அந்த துன்பத்திலிருந்து இந்த காயத்ரி ஜபம் பண்ணி தவம் பண்ணி எல்லா வழிகளையும் காட்டி இந்த உலகத்துக்கு நீ எப்படி இந்த துன்பத்திலிருந்து மீண்டு ஒரு உலகத்தில் துன்பம் வராமல் இன்பமும் பாதிக்காமல் அளவுக்கு அதை கொண்டு செய்யக்கூடிய ஞானத்தின் மூலம் எப்படி வாழ்கிற அப்படின்ற வழியை காட்டி இதை உலகம் ஃபுல்லாக போதி என்று சொல்லி என் குருநாதரிட்ட கட்டளையை சிறமேற்கொண்டு இந்த தெய்வீக பணியை கடந்த இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்று வருடங்களாக எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் வரும் பக்தர்கள் அனைவருக்கும் என்னென்ன குறையோ அதற்குரிய தீர்வு, உங்களுடைய மனப்பலம் குறைஞ்சி வைத்து அதனால் நீங்கள் இப்படி செய்யும் போது வாழ்க்கையில் சொல்லனா துயரங்கள்லேருந்து நீங்கள் வெளியே வரலாம்னு சொல்லி அவர்களுக்கு பாருங்கள் யாகங்கள் யக்ஷங்கள் தியான ஜபங்களில் ஈடுபடுத்தி இன்றைக்கு பல்லாயிரக்கணக்கான மக்கள் உலகம் ஃபுல்லாக இன்று நன்றாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஏன்னு சொன்னால் ஒரு மனிதன் தன்னுடைய இயற்கையிலிருந்து தன்னுடைய வாழ வைத்து கொண்டிருக்கும் இயற்கை அதிலிருந்து மாறி சுயநலமாக வாழும்போது தான் அவனுக்கு துன்பங்கள் வேதனை ஏற்படுது. அப்போ அந்த இயற்கை பாருங்க தன்னுடைய சுய தன்மையிலிருந்து மாறாமல் கொடுத்து கொண்டிருக்கிறாரு. இந்த மாமரத்தை எடுத்துக்கொண்டால் பாருங்கள் அவர் கொடுக்குறாரு, தென்னை மரம் கொடுக்குறாரு. அப்போ எல்லோரும் பாருங்கள் இந்த கடவுள் பாருங்கள் கொடுத்து கொண்டே இருக்கிறார். அதனால தான் இந்த கொடுப்பவருக்கு பேர் தான் அன்பு, கொடுக்குறதுக்கு பேர் அன்பு, அது அன்பே சிவம் என்ற மாதிரி. அப்போ நாங்கள் இந்த இயற்கையிலிருந்து மாறி சுயநலமாக எங்களுக்கு தான் எல்லாம்னு சொல்லி சுயநலமாக வாழும்போது தான் இந்த இயற்கையிலேருந்து நாங்கள் மீறும் போது எங்களுக்கு துன்பங்கள் ஏற்படுது. அதில் வந்து எங்களை இயக்கிறவராகி ஆன்மா எங்களுக்குள்ள அடங்கி ஒடுங்கி செயலிருக்காரு. அந்த இயக்கிற ஆன்மாவோடு நாங்கள் தொடர்பு கொள்ளும் போது அவருடைய குணம் எனக்கு வரும். அதாவது உதாரணத்துக்கு நாங்கள் ஒரு ஒரு மனிதரோட பழகும் போது அவருடைய தன்மை பண்பு குணங்கள் நம்மளில் ஏற்படும். ஒரு சூழலில் நாங்கள் பழகும் போ இருக்கும்போது அந்த சூழலில் இருக்க தன்மை பண்பு குணங்கள் ஏற்படும். ஒரு சாப்பாடு சாப்பிடும் போது அந்த சாப்பாட்டில் இருக்க தன்மை பண்பு நம்மளில் உண்டாகும். இதே மாதிரி இறைவன் நம்மளை வடிவமைச்சிருக்காரு. அப்போ அந்த நல்ல காயத்ரி மந்திரம் சொல்லி ஒரு நல்ல பக்கம் சார்ந்து நல்லத்தை நினச்சி உள்முகமாக ஆன்மா பக்கம் சார்ந்து நாம் ஒவ்வொரு நாளும் காலையில் அதிகாலை எழுந்து நாலு மணிக்கு காயத்ரி மந்திரம் சொல்லி தியானம் பண்ணும்போது உள்ளுக்குள்ள இருக்க ஆள் பக்கம் நம்ம சார்ந்து சுவாசத்தை கவனித்து அந்த உள்முகமாக நாங்கள் தியானம் பண்ணும்போது அந்த உள்ளுக்குள்ளே இருக்கிறவருடைய குணமாகிய கொடுக்கும் தன்மை, இந்த உலகத்தில் துன்பம் இல்லாமல் இன்பமாக வாழக்கூடிய அந்த ஞான நிலை, சகலத்தையும் அளவாக கொண்டு வாழக்கூடிய அந்த தன்மை எல்லாம் உண்டாகி வாழ்க்கையில் எல்லாத்தையும் பெற்று அளவாக அதிலிருந்து எப்படி நாங்கள் பாருங்கள் ச அதை கொண்டு செய்விச்சு அதிலிருந்து எப்படி நாங்கள் வெளியே வார அப்படின்ற சொல்கிற ஞானத்தின் மூலம் வாழ்ந்து நான் நாங்களும் வாழ்ந்து எங்களை சார்ந்தவர்களும் பாருங்கள் துன்பம் வராமல் வாழ்வதற்குரிய ஒரு எடுத்துக்காட்டாக நாங்கள் வாழும்போது நீங்கள் இந்த துன்பத்திலிருந்து மீண்டு இந்த உலகத்தில் சந்தோஷம் வாழ்றீங்க எப்படி என்று உங்கள்கிட்ட கேட்கும்போது நீங்கள் அவர்களுக்கு சொல்லி கொடுத்தாலும் பெரிய புண்ணியம். அப்படி வாழ்க்கையில் பாருங்கள், ஒவ்வொரு ஞானிகளும் சித்தர்களும் யோகிகளும் இந்த உலகத்துக்கு துன்பம் வரும்போது அவதார புருஷர்களாகவும் வந்து அவர்கள் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் ஆங்காங்கே யோகாசிரமங்கள் அமைச்சு மக்களுக்கு பாருங்கள் வரும் வண்டி வரும் பக்தர்களுக்கு வழிகாட்டி இந்த உலகத்தில் துன்பங்கள்லேருந்து வெளியே வாரத்துக்கு அவர்கள் உதாரண புருஷனாக வாழ்ந்து காட்டி போதிச்சு அவர்கள் வழிகாட்டினார்கள். அப்படிப்பட்ட அந்த வழி நம்மளுக்கு கிடைச்சிருக்கு. இன்று அதிகாலை நீங்கள் பாருங்கள், ஒரு பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து இன்றையிலண்டான ஒரு சங்கல்பம் கொண்டு நாங்கள் சந்தோஷமாக வாழ்வதற்கு பாருங்கள், நீங்கள் எல்லாரும் சந்தோஷமாக கருணை உள்ளம் கொண்டவர்களாக எந்த நேரம் மகிழ்ச்சியாக எல்லாம் வாழும்போது எங்களுக்குள்ள ஒரு நல்ல ஒரு தன்மை உண்டாகும், மகிழ்ச்சி தரமான. அப்போ நோயெல்லாம் இல்லாமல் போய் எங்களுக்கு சந்தோஷமாக நாங்கள் வாழும்போது இறைவனுடைய அருள் கிடைக்கும். எங்களுக்கு பாருங்கள் சந்தோஷம், மகிழ்ச்சி, எல்லாம் அன்பு, எல்லோருடையும் நாங்கள் பழகி இப்படி சந்தோஷமாக இருக்கும்போது எங்களுக்கு பல உதவிகள் வெளியிலிருந்து எங்களுக்கு எல்லா உதவிகளும் எல்லா தன்மைகளும் எங்களை தேடி வரும். என்றா நாங்கள் சந்தோஷம், மகிழ்ச்சி, கருணை உள்ளம், அன்பு, எல்லா உயிர்கள்ட்டையும் அன்பு காட்டுற மகிழ்ச்சியாக நாங்கள் இருந்தோம்னு சொன்னால் எங்கள் பாருங்கள் எங்களுடைய நோயும் போய் வெளியில் பாருங்கள் எல்லோரும் எங்களை விரும்புகிற மாதிரி எங்களுக்கு எல்லாம் கிடைக்கும். அப்படி கிடைச்சி ஈர்க்கக்கூடிய தன்மையை அந்த நல்ல சக்தி உண்டாகும். இப்போ நாங்கள் நல்லா உதாரணத்துக்கு பாருங்கள், நல்ல ஆளோடு சேர்ந்து நல்லவரோட சேர்ந்து நாங்கள் பழகும்போது அந்த நல்ல குணம் வரும்போது அந்த நல்லவர் மாதிரியே நாங்கள் வந்து அவர் மாதிரி வாழ்க்கையில் நல்லா இருக்கலாம். அப்படி நல்லாரை சார்ந்து வாழ்வது நன்று, நல்லார் சொல் கேட்பது நன்று, நல்லாரை நினைப்பது நன்று, நல்லாரை பார்ப்பது நன்று, நல்லதுகளெல்லாம் கேட்குற நன்று. இப்படி நல்ல விஷயங்களை பாருங்கள், அதிகாலை எழுந்து அந்த கடவுளை பாருங்கள், ஒரு நாலு மணிக்கு பிரம்ம முகூர்த்தத்தில் நம்ம உள்முகமாக காயத்ரி மந்திரம் சொல்லி சொல்லும்போது அந்த நல்லவரை உள்ளுக்குள்ளே இருக்கவரை அந்த ஆன்மாவை அந்த கடவுளை நாங்கள் நினைச்சி வரும்போது எங்களை குடும்பம் மட்டுமல்ல பக்கத்தில் இருக்கிறவர்கள் எல்லோரும் பாருங்கள் சுகமாக வாழக்கூடிய ஒரு உதாரண ஒரு வழியாக எங்களால் அவர்களுக்கும் ஒரு நன்மை கிடைக்கக்கூடிய வழியாக வாழலாம். அப்படிப்பட்ட ஒரு பெரிய ஒரு மகா சக்தி படைச்ச காயத்ரி மந்திரத்தை சொல்லி பாருங்கள் எங்களுடைய பாவங்களை கடக்கக்கூடிய ஒரு பெரிய ஒரு பேறு நமக்கு கிடைச்சிருக்கு. என் குருநாதர் ஆசீர்வாதம். நீங்கள் எல்லாம் நல்லா இருப்பீங்க. சந்தோஷம்.
ஆண்டவன் மானிட உருவினிலே அவதரிக்கிறான் உலகினிலே. ஆண்டவன் மானிட உருவினிலே அவதரிக்கிறான் உலகினிலே. ஏழை எளியவர் வாழ்வு வளம் பெற, ஏழை எளியவர் வாழ்வு வளம் பெற மகான்களாக யுகங்கள் நான்கிலும்.